ஸோ மிசைனா மேடு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. 23 புலிகேசி ஞாபகம் வச்சுக்கோங்க. மீசை அப்படின்னு அப்படி மேலாணிக்கு தான் நிற்கும், பாத்துருக்கீங்களா? ஸோ மிசைனா மீசைனா வச்சுக்கோ, 23 புலிகேசி ஞாபகம் வச்சுக்கோ. என்னது உனக்கு மேடு அப்படிங்கிறது ஞாபகம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம 6ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் உள்ள அறிஞர் பொருட்கள் அதில் எல்லாமே Shortcuts பார்த்துடலாம். சரியா? 6ஆம் வகுப்பு 3 7ஐயும் சேர்த்து கம்பைன்டு வீடியோ கொடுக்குறேன். ஸோ அதுக்கடுத்து 7ஆம் வகுப்பு பார்க்கலாம். அதுக்கப்புறம் 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்புல உள்ள பிரித்து எழுதுக, இலக்கணம் எல்லாமே ஒவ்வொன்றா நம்ம வீடியோ கொடுத்துருவோம். நம்ம வீடியோ மட்டும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஸோ நிறைய மார்க் வந்து நம்மளோட சேனல்ல இருந்து கேட்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கய்யா. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆர்வலர். ஆர்வலர்னா யாரு? அன்புடையவர்னு அர்த்தம். ரைட்டா? நம்ம யாரு நம்ம மேல அன்பா இருக்காங்களோ அவங்க தான் என்ன செய்வாங்க, நமக்கு ஒரு வேலை கிடைக்கும் போது, இப்ப நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கேன் அப்படின்னா நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுவாங்க. எல்லாருமே ஷேர் பண்ண மாட்டாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். அப்போ யார் அன்பா இருக்காங்களோ அந்த அன்பா இருக்கவங்களுக்கு தான் என்ன செய்வாங்க, இவன் எக்ஸாம்ல பாஸ் ஆகணும்னு நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுவாங்க. அப்போ ஆர்வலர்னா அன்புடையவர். பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம போய் ஒரு கோயிலுக்கு போறோம், பூசை வைக்காங்க. அங்க பூசை வச்சோன்னு என்னது, எல்லார் கண்ணிலையும் அப்படியே கண்ணீர் வந்து நிற்கும், ஆனந்த கண்ணீர். சரியா? மாரியம்மன் அப்படி பார்க்கும் பொழுது அருள்வாக்கு கிடைச்சி எல்லாரும் அப்படியே நிற்பாங்க, கண்ணு முழிச்சே பார்த்துட்டு இருப்பாங்க, வெளிப்பட்டே நிற்கும் கண்ணு. அப்ப பூசல் தரும்னா பூசை வந்து வெளிப்பட்டு நிற்கணும்னு நான் வச்சுக்கோ. ஸோ அடுத்து என்புனா எலும்பு, இது எல்லாம் தெரிஞ்சதுதான். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, ஆர்வம்னா என்னது, விருப்பம். இது ஆல்ரெடி சொல்லியாச்சு. யார் அரசு வேலைக்கு போகணும்னு விரும்புதாங்களோ அவங்க தான் என்ன செய்வாங்க, நம்மளோட சேனல் வீடியோவை ஆர்வமா ஷேர் பண்ணுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோ. ஸோ மரம்னா வீரம். அந்த காலத்துல வந்து கல்யாணம் முடிக்கணும்னு நினைச்சுவாங்க, கல் தூக்கணும், இளவட்ட கல் தூக்கணும் அப்படின்னா மரம் ஏறணும். சரியா? மரம் ஏறணும் தான் பொண்ணு கொடுப்பாங்க. ஆனா இப்போ அப்படியா கிடையாது. அப்போ மரம்னா வீரம்னு வச்சுக்கோங்க. ஸோ வற்றல் மரம்னா வாடிய மரம். ஸோ மிளகா இருக்கு, அந்த மிளகாக்கு வத்துன்னு காஞ்சி போச்சுன்னா அது வத்தலுமோ. அப்போ வற்றல் மரம்னா வாடிய மரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ எவன் செய்யும்னா ஒரு உதவி தேவைப்படுது. இப்போ ஒருத்தனுக்கு இந்த எக்ஸாம் படிக்கும்பொழுது நம்ம சேனல் வீடியோ ஷேர் பண்ணா தான் அவனுக்கு பயன். நீ இப்போ இந்த எக்ஸாம் முடிஞ்ச உடனே ஷேர் பண்ணா அடுத்த வருஷத்துக்கு பயன்படும் நம்ம சேனல் வீடியோ. ஸோ அப்போ அதனால ஒரு யூஸ் இல்லை அப்படிங்கிறாங்க. அதாவது காலத்தே வந்து ஒரு உதவி செய்யணும் அப்படிங்கிறாங்க. அப்போ எவன் செய்யும்னா என்ன பயன்? சரியா? எவன் செஞ்சாலும் இதுக்கு ஒரு பயனுமே கிடையாது. முதலமைச்சரே அந்த 5 வருஷம் பீரியட்ல இருந்து ஒரு சைன் போட்டாதான் அதுக்கு ஒரு பயன். பீரியட் முடிஞ்ச உடனே அவர் சைன் போட்டா நோ யூஸ், அதான் மேட்ரு. ஸோ அணியர்னா நெருங்கி இருப்பவர். இந்த இதுல அணின்னா என்னது, அழகு அப்படின்னு தெரியும் நமக்கு. அப்போ அழகா இருக்கவங்க தான் நம்ம எல்லாருமே நெருங்கி இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? ஏ அவன் அழகா இருக்கான்டா அப்படின்ட்டு எல்லாரும் என்ன செய்வாங்க, நெருங்கி இருப்பாங்க. அப்போ அணியர்னா நெருங்கி இருப்பவர். ஸோ என் நாம் அப்படின்னா என்ன பயன்? ஸோ என் நாம்ங்கிறது என் நேம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என் நேம்ல என்ன பயன் இருக்கு அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டே இருக்கணும். அப்போ தான் என்ன செய்வீங்க, எக்ஸாம் பாஸ் ஆகி மக்களுக்கு உதவி செய்ய போவீங்க. ஸோ என் நாம்னா என் நேம்ல என்ன பயன் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ செய்னா வயல். வயலுக்கு போனீங்கன்னா விவசாயம் செய்யணும். சும்மா போயிட்டு போயிட்டு வந்துட்டு எனக்கு விவசாயத்துல ஒன்றும் வருமானம் இல்லைன்னு நினைக்கக்கூடாது. ஸோ வேலை பார்த்தீங்கன்னா பயன். அப்போ செய்னா வயல் அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ வன்மைனா கொடை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வன்மையை நான் வெண்மைன்னு நான் வச்சுக்கிறேன். ஸோ நல்ல கொடை கொடுக்கவங்களா வெள்ளை கலர் சட்டை போட்டிருப்பாங்கய்யா, சிகப்பா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டாங்கய்யா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா?
ஊருக்குள்ள அதே கான்செப்ட் தாங்க. அப்ப வெண்மைனா கொடை கொடுப்பான், வெள்ளையா இருக்கேன் கொடை கொடுப்பான்ப்பா. பார்த்திபன் வருவார் இல்லையா, வடிவேல் இப்படி ஆடு கணக்கா பிடிச்சிட்டு. ஸோ அதான் கான்செப்ட். ஸோ இப்போ வன்மைனா கொடைன்னு வச்சுக்கோங்க. ஸோ பரப்பு விமானம். நான் விமானத்துல ஒரு நாள் பறப்பேன்டா அப்படின்னு கீழே நான் தான் யோசிச்சிருக்கேன், பறப்பேன் நானும் ஒரு நாள்ல. சரியா? ஸோ அப்போ பரப்புனா விமானம். ஸோ தமிழ் மகள்னா அவ்வை. ஔவையார் யாரு? ஸோ தமிழ்ல யாரெல்லாம் நல்ல புலமையா இருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஔவையார் தான். ஸோ லேடிஸ் இருந்தால் ஔவையார்னு சொல்லிடுவாங்க, ரைட்டா? ஸோ அப்போ ஔவையாருங்கிறது எனக்கு ஒரு ஆளோட பேர் கிடையாது, அவங்க ஒரு கேட்டகரி. அந்த கேட்டகரியில யார் யாரெல்லாம் ஒரு இலக்கிய தேர்ச்சி பெறுறாங்களோ அவங்க எல்லாமே ஔவையார்ல தான் வருவாங்க. 6 ஔவையார் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் சங்க காலத்துல. அது நம்ம பின்னாடி கிளாஸ்ல பார்க்கலாம். சரி, இப்போ அவ்வை அப்படிங்கிறது தமிழ் மகள். ஔவையாருக்கு வந்து எனக்கு கல்யாணம் தான் முடியல, ஆனா அவளுக்கு ஒரு மகள் இருக்கு. அந்த மகள் யாருன்னா தமிழ் தான். சரியா? தமிழ் தான் அவருடைய மகள். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, மற்றோர் அப்படின்னா நேர்மையற்றோர். நல்லா இப்ப நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், என்னை பத்தி இன்னொருத்தன் போய் ஒண்ணு சொன்னா நீ நேர்மை இல்லாதவன் தானே, அதான். அப்ப மற்றவர்கிட்ட போய் நீ புரணி பேசினா நீ நேர்மை இல்லாதவன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மடவாள்னா பெண்ணு. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம ஏதாட்டும் ஒரு ஒய்ஃப்ட்ட ஏதோ ஒரு விஷயம் சொல்லிட்டோம்னா மறக்கவே மாட்டாங்க. அன்னைக்கு நீங்க இதை சொன்னீங்கன்னா எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப மடவாள்னா மறவாள் அப்படின்னு வச்சுக்கோங்க, எதையுமே மறக்க மாட்டான். ஸோ அப்போ மறவாள்னா பெண்ணுன்னு வச்சுக்கோ. ஸோ நெக்ஸ்ட் தகை சால். ஸோ சால் இருக்கு பாத்தீங்களா? இந்த காலத்துலலாம் ஏ அப்பா அந்த பொண்ணை பாருப்பா சால் போட்டு போகுது, ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, பண்பில் சிறந்த பண்பு அந்த பொண்ணுக்கு இருக்கு அப்படிங்க. ஸோ இப்போ சால் போடுறது கலாச்சாரமே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அருவி வந்துட்டு இருக்கு. ஸோ அப்போ சால் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. சால்னா பண்பில் சிறந்த. உனக்கு புகழ் எப்போ வரும்? நீ சால் போட்டா தான் வரும். அப்போ என்னது புகழ் சால்னா புகழை தரும் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, உணர்வுனா நல்ல எண்ணம். நான் வந்து நல்ல உணவு சாப்பிட்டா தான் எனக்கு நல்ல எண்ணம் வரும். சரியா? காலங்காத்தால ஒய்ஃப் கையால சமையல் சமைக்கும் அப்படின்னா என்னது நல்லா இருக்கும். ஸோ அப்போ அந்த சாப்பாடுது அப்போ நல்ல எண்ணம்னா என்னது நல்ல உணவு சாப்பிட்டா தான் வரும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் புனல் நீர். ஸோ நம்மளாம் சின்ன வயசுல விளாண்டுருப்போம், ஒரு புனல் எடுத்து அதுல தண்ணி ஊற்றி விளாண்டுருப்போம். அப்போ புனல் எதுக்கு பயன்படுது? நீருக்கு ஊற்ற பயன்படுது. அப்போ புனல்னா நீர். பொடினா மகரந்த பொடி. டக்குன்னு நம்ம இப்படி கேசரி கிடையாது, சரியா? கேசரிக்கு இப்படி தட்டுவாங்களே வடமாநிலம், அந்த பொடி கிடையாது, இது மகரந்த பொடி. சரியா? அப்போ பொடினா மகரந்த பொடி. தலைக்கும் நல்லா புரிஞ்சுக்கணும், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, நிறைய பேர் தப்பு விடுவாங்க. ஸோ தலைக்கும்னா என்னது? இப்போ ஒரு புல் இருக்கு, ஒரு நெல் இருக்கு, அப்படியே தலைச்சு வருதியா அப்படின்னு சொல்லுவாங்க. தலைச்சுன்னா வளர்ந்து வருது அப்படிம்பாங்க. அப்போ உடனே அதுல கொடுத்துருப்பான் உயரும் வெப்பம் அப்படின்னு கொடுத்துருப்பான். அப்ப தலைக்கும்னா கூடணும்னு மீனிங்ல நீங்க என்ன செஞ்சிடக்கூடாது, உயரும் வெப்பம் போடக்கூடாது. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர்னா குறைவும்னு அர்த்தம். ரைட்டா? ஸோ தலையா வெப்பம் தலைக்கவும் போட்டிருப்பாங்க. தலையா வெப்பம்னு என்னது? குறையாத வெப்பம் குறையணும் அப்படின்னு சொல்லி இந்த வரி வரும். தலைக்கவும் குறைவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கன்ஃபியூஸ் ஆவீங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, ஆற்றவும் அப்படின்னா நிறைவாக அப்படின்னு அர்த்தம். ஆறு வந்து எப்போ அந்த ஆத்துக்கு எல்லாரும் போய் பார்ப்பாங்க, குளிப்பாங்க. தண்ணி நிறைவா போனா தான் குளிக்க முடியும். அந்த மாதிரி ஆற்றவும்னா என்னது? நிறைவா போனோம் அப்படின்னா உங்களுக்கு என்னது குளிக்க முடியும். அப்போ ஆற்றவும்னா நிறைவாக. ஆறுன்னா என்னது? வழி தெரியும். சோட்டா பாட்டு கையில, சைக்கிள் செயின் பையில.
கரெக்டா? ஸோ அதான் பாட்டு. அப்போ ஆறுன்னா எனக்கு வழி, வழி தவறி போயிட்டீங்கன்னா அந்த படத்துல உள்ள ஆறு கணக்கு ஆயிருவீங்க. ஒழுங்கா படிங்க. ஸோ பலர் இல்லைன்னா பலர் வீடுகள்னு அர்த்தம். இதை அப்படியே பிரிச்சு பாருங்களேன், பலர் கூட்டல் இல்லுன்னு வரும். சரியா? ஸோ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி பலரில் அப்படின்னு வந்துடும். ஸோ நம்ம பிரித்து எழுதுறதுக்கெல்லாம் சொல்லிட்டே இருக்கேன், பட் போட எனக்கு டைம் இல்லை, கண்டிப்பாக போடுவேன், வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருங்க. ஸோ பலரில் அப்படின்னு நம்ம புணர்ச்சி விதிப்படி புணருது. அப்போ பலருடைய வீடுகள் அப்படிங்கிறதா இதுக்கு மீனிங். சரியா? இந்த நெக்ஸ்ட் புகழ் ஒன்னாதே அப்படின்னா செல்லாதேன்னு மீனிங். ரைட்டா? ஒருத்தன் வீட்டுக்கு போனா எனக்கு புகழ் வரும், ஒன்றும் இல்லை, நான் இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டேன், அப்படியே எங்க அத்தை வீட்டுக்கு போயிட்டேன், ஹாய் ஆண்டி அப்படின்னம்னா புகழ் வந்துருமா? வராது. அப்படி போவாதங்காரு, அது வெட்டிக்கேடான செயலுங்காரு. உன் வேலையை நீ பாரு, வேலைக்கு போயிட்டியா, வீட்டுக்கு வந்தியா, நம்மளால முடிஞ்சது 4 பேருக்கு உதவி செஞ்சியா, சத்தம் தான் இருங்காரு. அப்போ புகழ் ஒன்னாதேனா புகழை தேடி போவாதல நீனு அப்படின்னு சொல்றாரு. சரியா? கடன்னா உடம்பு, இல்ல கடன் வாங்கியாட்டும் உன் உடம்பு தேத்தல அப்படிங்காங்க. நம்ம ஊர்லன்னு சொல்லுவாங்க, கடன் வாங்கியாட்டும் உடம்பு தேத்தல அப்படிம்பாங்க. அப்ப கடன்னா என்னது? உடம்பு அப்படின்னு வச்சுக்கோ. ஸோ ஒன்றோ அப்படின்னா தொடரும் சொல். ஸோ இது ஒன்றா இரண்டா தொடர்ந்துகிட்டே இருக்குமா அப்படிம்பாங்களா? அப்போ ஒன்னோ தொடரும் சொல்லுன்னு வச்சுக்கோ. அவள் நம்ம ஊர்ல தெரியும், அவள் யாராட்டும் இப்ப இந்த காலத்துல யாரும் அவள்லாம் பார்த்திருக்கீங்க? எங்க காலத்துல நாங்க பார்த்திருக்கோம். அவள்லாம் என்ன செய்யணும்? நெல்லை அப்படியே அவிச்சு உரல்ல போட்டு குத்துவாங்க. உரல் எப்படி இருக்கும்? பள்ளமா இருக்கும், பார்த்துருப்பீங்களா? ஸோ உரல் பள்ளமா இருக்குமா? அப்போ நானே இதை இப்படி இருக்கும். ஸோ இந்த பள்ளத்துல தான் போட்டு என்ன செய்வாங்க? உலக்கெட்டு குத்துவாங்க. அப்போ அவள்னா பள்ளம் அப்படின்னு வச்சுக்கோ, ரொம்ப முக்கியம். ஸோ மிசைனா மேடு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. 23 புலிகேசி ஞாபகம் வச்சுக்கோங்க. மீசை அப்படின்னு அப்படி மேலானிக்கு தான் நிற்கும், பார்த்துருக்கீங்களா? ஸோ மிசைனா மீசைனா வச்சுக்கோ, 23 புலிகேசி ஞாபகம் வச்சுக்கோ. என்னது உனக்கு மேடு அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடும். ஸோ அடுத்து பாருங்க, நல்லைனா நன்றாக இருப்பாய். இல்ல நீ நெல்லைக்கு போ, நல்லா இருப்ப, ஆனா சேட்டை பண்ணிடாத, வாயிலே வெட்டுவாங்களே அப்படின்ட்டு வடிவேல் சொல்லுவார், பத்திருக்கீங்களா? அந்த மாதிரி தான். ஸோ அப்போ நல்லைனா நன்றாக இருப்பாய் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. நெல்லை போனா நீ நல்லா இருப்ப. ஸோ அதான் உங்களுக்கான Shortcuts. ஸோ 6ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் உள்ள எல்லா அறிஞர் பொருட்களையும் முடிச்சிட்டோம். ஸோ அடுத்த வீடியோல 7ஆம் வகுப்பு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Stay tune, bye.